தங்கம், உன்னோட தேவைய நீ என்கிட்ட தான் கேட்கிற. அது எனக்கு தெரியும்னு நீ நினைக்கிறியா இல்லையா? இல்ல, ஏன் கேட்கிறன்னா, நீ எனக்கு எதுவும் கேட்கலன்னு நினைச்சு சில விஷயம் உனக்காக நடக்காம போச்சுன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியே, அதான். சரி, உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீ நினைச்சதை விட உனக்காக நான் அதிகமா செய்யறேன் தங்கம். ஆனா அங்கதான் நீ அடிக்கடி ஒரு விஷயத்த மறந்துடுற. நீ ஒவ்வொரு தடவையும் எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு ஏன் கஷ்டம் தர, நான் என்ன பாவம் பண்ணேன்னு மட்டும்தான் என்னை பார்த்து கேட்கிற. கஷ்டம் வந்துச்சுன்னு நீ என்ன சந்தேகப்படாத தங்கம். அதே கஷ்டம்தான் உன்னை இன்னும் உயரமா நிக்க வச்சுக்கிட்டு இருக்கு. சில விஷயம் நீ கேட்டதால நடக்கல, அதனாலதான் இவ்ளோ கஷ்டம்னு தோணுது. அதுதான் இல்ல, நீ தாங்க முடியாத அளவுக்கு எந்த கஷ்டமும் உனக்கு நான் வரவிட மாட்டேன். உன்னால சுமக்கவே முடியாத அளவுக்கு மேல கஷ்டத்தை நான் உன் பக்கம் வராம பாத்துக்கிட்டு இருக்கேன்டா. நீ பாக்குறது ஒரு சின்ன பகுதி தான், ஆனா முழு படம் உன் அப்பன் எனக்கு தான் தெரியும். அதனால ஒவ்வொரு பிரச்சனையும் உனக்கு கொடுக்கிற தண்டனைன்னு பார்க்காத தங்கமே. அது உன்னையே நான் தயார் பண்ற ஒரு படிநிலைன்னு பழகுடா. ஆமா, நான் தானே உன் அப்பன், பத்திரமா பாத்துக்க மாட்டேனா?